ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு இந்த வார ஆரம்பத்துல சந்திரனுடைய சஞ்சாரம்ங்கிறது உங்கள் ராசிக்கு வந்து 8ஆம் இடத்துல இருக்கார். 8, 9, 10, 11 அப்படிங்கிறது தான் சந்திரனுடைய பிரயாணம் இருக்க போறது இந்த வாரத்துல. வார ஆரம்பத்துல அஷ்டமஸ்தானத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வேலை செய்யும். அப்போ வந்து மனது ஒரு நிலையில இருக்காது, கொஞ்சம் சஞ்சலங்கள் இருக்கும். ஆனாலும் வந்து அவர் அமாவாசை தாண்டி இப்போ வளர்பிறை சந்திரனாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சங்கடம் அப்படிங்கிறது நீங்க பயப்பட வேண்டாம். அடுத்ததாக ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுடைய ராசிநாதனுடைய பொசிஷன் என்ன அப்படின்னு பார்க்கணும். எல்லா ராசி லக்னங்களுக்கும் உங்களுடைய லக்னாதிபதி ராசி அதிபதி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியவருடைய வலு என்னன்னு பார்க்கணும். சுக்கிரன் வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல வக்ர புதனோட சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். அப்போ நிறைய பேருக்கு வந்து உங்களுடைய கம்யூனிகேஷன்ல நிறைய சிக்கல்கள் இருந்திருக்கும். அதன் மூலமாக சில அதாவது வருமான தடைகளோ இல்லாட்டி ஒரு வேலை பார்க்குற இடத்துல இருந்து நமக்கு வர வேண்டிய தொகை, நிலுவை தொகை ஏதாவது பாக்கி இருக்கிறது வசூலாகணும், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு உங்களுக்கு எடுக்க வேண்டிய பெனிஃபிட்ஸோ அலவன்சஸோ அதுலலாம் என்ன சிக்கல்கள் இருக்கோ அது எல்லாமே படிப்படியாக தீர்ந்துரும். அடுத்து குரு பார்வையில் வரக்கூடிய புதன் வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனைகளுடைய அந்த இதை வந்து தீவிரத்தை வந்து அவர் சரி பண்ணி உங்களுக்கு அதுல இருந்து ஒரு நிவர்த்தி அப்படிங்கிறது அவர் தரக்கூடிய காலகட்டமாகவே இது இருக்கும்.